ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே புது புது வீடு கட்டுவதற்கு tiles, western toilet, Indian toilet, எல்லா டிசைன் டைல்ஸ்களும் இங்கே உள்ளது. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் உழவர் சந்தை அருகாமையில் உள்ள ஆனந்தம் டைல்ஸு. இங்கே மிக சிறந்ததாக உள்ள டைல்ஸுகள் இருக்குது. மிக சிறப்பாகவும் இருக்குது. மிக குறைந்த விலையில் டைல்ஸு உங்களுக்கு வாங்க அணுக வேண்டியது ஆனந்தம் டைல்ஸு. நல்லா குவாலிட்டியான எல்லா டைல்ஸுமே இங்கே கிடைக்கும். கிச்சன் டைல்ஸு, பாத்ரூம் டைல்ஸு, வீட்டுக்கு தேவையான அனைத்து பிராண்டு டைல்ஸும் இங்கே ஆனந்தம் டைல்ஸில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க போய் வாங்கிக்கோங்க. புதுக்கோட்டையில் வந்து மிக மிக குறைந்த விலையில் கொடுப்பாரு. எல்லா சாமி படங்களும் இருக்குது. பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி. வணக்கம். ஆனந்தம் டைல்ஸ், உழவர் சந்தை ரோட்டில். நன்றி.